உங்கள் நண்பன் மனதின் குரல் Govindan பேசுகிறேன். இந்த வாரம் என்ன பேசுகிறோம்னு கேட்டிங்கன்னா, தமிழ் வருடப்பிறப்பு. தமிழ் வருடப்பிறப்பு நாளைக்கு தான் பிறகுது, சித்திரை 1ஆம் தேதி. இந்த சித்திரை மாதத்துக்கு மட்டும் அப்படி என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, மற்ற மாதமெல்லாம் பிறக்கிறது மாதப்பிறப்பு, ஆனால் அந்த சித்திரை மாதம் பிறக்கிறது மட்டும் வருஷப்பிறப்பு. ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, அது வருஷத்தில் ஒரு 12 மாதம் அப்படி ரன்னிங்கில் வரும்போது இது முதல் மாதமாக வருது. அது ஒரு சிறப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ மாதங்கள் வந்து எது சிறப்பான மாதம்னு கேட்டிங்கன்னா மார்கழி. அது மாதிரி வருஷங்கள் முடிஞ்ச அடுத்த வருஷம் பிறக்கிறது வந்து சிறப்பான மாதம்னா சித்திரை தான். இந்த சித்திரை மாதத்துக்கு என்ன அவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்னா, சித்திரைனாலே சித்திரை பிறக்க போகிறதுனால எல்லோரும் ஐயோ அம்மா, ஏன்னா அந்த வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியாது, சித்திரை மாதம்னா கடுமையான வெயிலாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே அதை எதிர்நோக்கி தான் இருப்பாங்க. சித்திரை மாதம்னா அது வெயில் அடிக்க போகுது, கடுமையான வெயிலாக இருக்கும் இந்த மாதம் போகிறாங்க. இதை உணர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மதுரை சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதம் இந்த வெயிலை தணிக்கிறதுக்காகவே திருவிழாக்களை உண்டாக்கியிருக்காங்க. அதுலேயும் அந்த சைடு பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா ரொம்ப ஃபேமஸ் மதுரையில், பிரம்மாண்டமாக இருக்கும். அதுவும் 15 நாள் நடக்கும். அதில் மதுரையில் பார்த்திங்கன்னா வைகை அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் சேர்ந்து, ஆற்றுக்கு அந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கம் எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கி இருந்த மன்னர் திருமலை நாயக்கர் அந்த திருவிழா உண்டாக்கியிருப்பார். அப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, சைவம் வைஷ்ணவம் அப்படின்னு சைவத்தே ரெண்டு பிரிவு. அவங்களே பார்த்திங்கன்னா விஷ்ணுவை கும்பிட்றவங்க சிவனை கும்பிட மாட்டாங்க, சிவனை கும்பிட்றவங்க விஷ்ணுவை கும்பிட மாட்டாங்க. அவங்களுக்குள்ளே அவ்வளோ போட்டி, என் சாமி தான் பெருசு, உன் சாமி தான் பெருசுன்ட்டு பயங்கரமான சண்டைகள் நடந்திருக்கு. அன்றைக்கி எப்படி வெள்ளைக்காரன் இருந்து நம்ம இந்தியாவில் போராடின மாதிரி அது பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் மன்னர்கள் காலங்களில் ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கு. மன்னரே சில மன்னர் அதை ஆதரிப்பார், சில மன்னர் இதை ஆதரிப்பார். இப்படிலாம் ஒரு கொடூரமாக இருந்திருக்கு. காலத்தை பாருங்களேன், இன்றைக்கி பாருங்கள் அந்த இதே தெரியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி சிவ விஷ்ணு என்னென்னு ஆறாறு அவன் வேண்டிய சாமி கும்பிட்டுங்க ரெண்டு ஆகிப்போச்சு. ஆனால் அன்றைக்கி இன்னொரு பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். இன்றைக்கி முஸ்லீம் இந்து எப்படி போராடினாங்களோ அது மாதிரி சைவம் வைஷ்ணவம் வந்து ரொம்ப ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் என்ன பண்ணார் அவர் திருமலை நாயக்கர் என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு பிரிவும் ஒன்றா ஆக்கணும், ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா இணைக்கணும் அவங்களுக்கு அதை உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார், சித்திரை திருவிழான்னு ஒன்று உண்டுனார். இந்த சித்திரை திருவிழாவில் என்ன அப்படி ஒரு ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆற்றுக்கு அந்த பக்கம் போய் அழகர் கோயிலேருந்து அழகர் அங்கேருந்து கிளம்பி வருவார். இங்கே மீனாட்சி கல்யாணம் நடக்கும். மீனாட்சி யார்? சிவன் பார்வதி. அவங்க ஊர் யார்? அவர் நாமம் போடுறவர். அப்போது இந்த வைஷ்ணவம் விஷ்ணுவம் இதுக்கு வந்து ஒரு பாலத்தை உண்டாக்குனார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரது சிவன் வந்து இங்கே அவர் கல்யாணம் நடக்கிறது இங்கே நடக்குது, மதுரையில் நடக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி இவருக்கு மீனாட்சியுடைய அண்ணன் மாதிரி பெருமாள் அவர் தான் அழகர், அவர் அண்ணன்பாங்க. அப்போ அண்ணன் வந்து தங்கச்சியுடைய கல்யாணத்துக்கு அங்கேருந்து சேர் கொண்டு வருவார். அப்போ அவர் சேர் கொண்டு மதுரைக்கு வரும்போது, அவர் மதுரைக்கு அந்த ஆற்றுக்கிட்ட வரும்போது அவருக்கு செய்தி கேட்டிடும், இந்த மாதிரி மீனாட்சிக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நேற்று முடிஞ்சிருச்சு, நான் இது மாதிரி ஒன்று சொன்னோன்னே அவருக்கு கோவம் வந்துடும். நான் வரக்குமான இந்த மாதிரி கல்யாணத்தை பண்ணிட்டாங்களேன்ட்டு அவர் அப்படியே கோவிச்சுக்கிட்டு ஆற்றுக்குள்ளே இறங்கிடுவாங்க. அந்த கதை இதெல்லாம் சித்திரை மாதத்துக்காக செஞ்சுருக்காங்க. அந்த நேரம் பார்த்திங்கன்னா பட்டி தொட்டிலெல்லாம் இப்போ தானே அந்த மாதிரி கிடையாது. அப்புறம் கிராமங்கள்லாம் இருந்து ஜனங்கள் வண்டியை ஓட்டிக்கிட்டு அதை ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக தங்கியிருப்பாங்க. அந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தோல் பையில் தண்ணீர் பை போட்டிருப்பாங்க. அதை வச்சுட்டு பீச்சுவாங்க ஜனங்கள் மேலெல்லாம். அது அந்த நேரம் வெயிலுக்கு நல்லாயிருக்கும், சல்லுன்னு அடிப்பாங்க. பார்த்திங்கன்னா பயங்கரமான தண்ணியாக இருக்கும், ஆற்றுல தண்ணி இருக்கும். அப்போ ஜனங்கள்லாம் ஆற்றுக்குள்ளே போய் விளையாடுறது வைக்கிறது, ஆற்றுக்குள்ளேயே 3 நாள் திருவிழா. அவர் ஆற்றுக்குள்ளே இறங்கி அங்கேருந்து அவர் பழையபடிக்கு இங்கே மதுரை டவுனுக்குள்ளே வர்றதுக்குள்ள 3 நாள் திருவிழா உள்ளே வச்சுருப்பாங்க. எல்லாம் பிரம்மாண்டமாக நடக்கும் அன்றைக்கி. சித்திரை மாதம்னாலே, சித்திரை மாதம் பிறக்கிறனால ஓ சித்திரை திருவிழா வரப்போகுது அப்படி எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அது மாதிரி அவர் இந்த 2 இதையும் வந்து ஒன்றாக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு பண்டிகையை உண்டாக்குனார் அவர். உண்டாக்கி சிறப்பாக செஞ்சார். அது நல்லா முறையில் நடந்துச்சு. அதனால் சித்திரை மாதம்னா நமக்கு இங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படியோ அங்கிட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் கீழே சித்திரை வந்துச்சுன்னா தெய்வ சித்திரத்தில் வரப்போது சந்தோஷம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி சித்திரை மாதத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு. ஆனால் கடுமையான வெயில் மாதம். அதனால் இந்த மாதத்தில் வந்து அந்த குழந்தை பிறறது வைக்கிறது எல்லாத்தையும் அந்த மாதம் வச்சுக்கிட மாட்டாங்க. ஏன்னா வெயில் தாங்காது. அதுக்காக இன்றைக்கி ஏதோ ஏசி என்னதான் வந்தாலும் வசதி ஏசி வச்சாலும் சாதாரண இதில் இருக்கிறது இருக்காது. அதனால் சித்திரை பிறப்பு இன்றைக்கி ஒரு முக்கியமான வருஷ பிறப்பாக அதை வச்சுருக்காங்க. எல்லோரும் நாளைக்கு சித்திரை பிறப்பு கொண்டாடுவோம். மீண்டும் அடுத்த தடவை பேசலாம். ஓகே.